رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. السلام عليكم ورحمة الله وبركاته. Welcome to Key to Jannah. I am Tasnim. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? தஜ்ஜால் நுழைய முடியாத இடங்கள் எவை? இதுக்கான ஆன்சர் மக்கா, மதினா. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்திற்கு பல நபிமார்களை அனுப்பினான். அவர்களில் இறுதியாக அனுப்பப்பட்ட முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக தான் இஸ்லாம் வேகமாக பரவியது. ஒவ்வொரு நபியும் ஒவ்வொரு சமூகத்தாருக்கு அனுப்பப்பட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒட்டுமொத்த மனித இனத்திற்கும் பொதுவாக அனுப்பப்பட்டார்கள். மிகவும் எளிமையாக வாழ்ந்தார்கள். தனக்காக இறைவனிடம் எதுவும் கேட்காமல் தனது உம்மத்திற்காக எப்போதும் துஆ செய்து கொண்டே இருப்பார்கள். நாம் பிறப்பதற்கு பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பே நமக்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்துள்ளார்கள். நாளை மறுமையில் நமக்காக சிபாரிசு செய்ய போகிறவரும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே. நாம் இங்கு இப்படி கண்ணியமாக வாழ்கின்றோம் என்றால் அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வழிமுறைதான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காலத்தில் வாழ்ந்தவர்கள் பாக்கியம் பெற்றவர்கள். நபி அவர்களை நேரில் கண்டு பேசும் பாக்கியம் அவர்களுக்கு கிடைத்தது. இப்போது வாழ்ந்து கொண்டிருக்கும் நமக்கு அந்த பாக்கியம் இல்லாவிட்டாலும் ஒரு நற்செய்தி உண்டு. நாம் சொல்லும் ஒரு வார்த்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் நேரடியாக கொண்டு செல்லப்படுகிறது. ஒவ்வொரு நாளும் மலக்குமார்கள் சில காரியங்களுக்காக பூமியில் இறங்கி வருகின்றனர். அதில் சில மலக்குமார்கள் இந்த மனிதர் சதக்கா கொடுத்தார் என அவருக்காக அல்லாஹ்விடம் துவா செய்வார்கள். சில மலக்குமார்கள் இந்த மனிதர் இந்த சபையில் உன்னை நினைவு கூர்ந்தார் என அல்லாஹ்விடம் கூறுவார்கள். இப்படி ஒவ்வொரு மலக்குமார்களும் ஒவ்வொரு காரியங்களை கொண்டு சேர்ப்பார்கள். அதில் சில மலக்குமார்கள் நபி அவர்களிடம் நாம் கூறும் ஒரு விஷயத்தை கொண்டு செல்வார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக நாம் சொல்லும் சலவாத் நபி அவர்களிடம் எடுத்து காட்டப்படும். ஒவ்வொரு வாரமும் ஜும்ஆ நாளில் அது எடுத்து காட்டப்படும். இந்த மனிதர் உங்கள் மீது சலவாத் சொன்னார் என மலக்குமார்கள் கூறுவார்கள். நாம் நபி அவர்களை பார்க்காவிட்டாலும் நாம் கூறும் சலவாத் மூலமாக நபி அவர்கள் நம்மை அடையாளம் கண்டு கொள்வார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மிடம் எதுவும் கேட்கவில்லை. அவர்கள் கேட்ட ஒரே விஷயம் சலவாத். என் மீது சலவாத் கூறுங்கள் என அவர்கள் கூறியுள்ளார்கள். நமக்காக வாழ்ந்து நம் பாவம் பொறுக்க துவா செய்து மறுமையிலும் நமக்காக வரப்போகும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக நம்மால் ஏதாவது செய்ய முடியுமா என்றால் அது சலவாத் தான். இப்படி நாம் கூறுகின்ற சலவாத் நமக்கு பல நன்மைகளையும் பெற்று தருகின்றது.
அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத். இறைவா, முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அருள் புரிவாயாக. இருப்பதிலேயே மிக சிறிய சலவாத் இதுதான். இதை ஒரு முறை கூறினாலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் மீது 10 முறை அருள் புரிகின்றான். நமது 10 தவறுகளை மன்னித்து 10 நன்மைகளை உயர்த்துகின்றான். சலவாத் ஓதி செய்யும் துவாக்கள் உடனடியாக நிறைவேறும். நமது மனக்கவலைகள் தீரவும் செல்வத்தில் பரக்கத் அடையவும் சலவாத் காரணமாக இருக்கின்றது. அல்லாஹ் அல் குர்ஆனில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலவாத் கூறுங்கள் என நம்மை நோக்கி கட்டளையிட்டுள்ளான். மலக்குமார்களும் சலவாத் கூறுகிறார்கள். இந்த உலகில் உள்ள ஒவ்வொரு உயிரினமும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலவாத் கூறுகின்றன. அதனால நபி அவர்கள் மீது சலவாத் சொல்வது ஒரு முஸ்லிமின் மீது கடமையாகி விடுகிறது. தினமும் கூற வேண்டும். குறிப்பாக ஜும்ஆ நாளில் அதிகமாக ஓத வேண்டும். இன்று ஜும்ஆ. இந்த நாள் முடிய இன்னும் சில மணி நேரங்கள் தான் உள்ளது. இன்று எத்தனை முறை சலவாத் சொன்னோம் என ஒரு முறை யோசிச்சு பாருங்க. இந்த வீடியோ பார்த்த இந்த நிமிஷம் அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் என்ற இந்த சின்ன சலவாத்தையாவது ஓதிட்டு படுங்க. எவ்வளவு அதிகம் ஓதுறீங்களோ அதை விட 10 மடங்கு அல்லாஹ்வின் அருள் கிடைக்கும். அதை நினைவில் கொண்டு அதிக எண்ணிக்கையில் ஓதி துவா செய்யுங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன் புறத்திலிருந்து அனைத்து ரஹ்மத்துகளையும் பரக்கத்துகளையும் உங்கள் மீது பொழிவான் இன்ஷா அல்லாஹ். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். தஜ்ஜாலின் குழப்பங்கள் எத்தனை நாட்கள் நிகழும்? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்கள், நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.